ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள். இந்த நாளில் நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரம், திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஏழாவது பாடல், அதனுடைய பொருள், இது எல்லாமே இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பலகலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளி இருக்கின்ற திருப்பாவையினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரம். இந்த பாசுரத்திற்கு மிக மிக சிறப்பான ஒரு அம்சம் இருக்கின்றது. ஏன்னா இந்த நாளில் தான் எம்பெருமான் கண்ணபிரானை ஆண்டாள் கலந்தார், கண்ணபிரானோடு ஆண்டாள் கலந்தார் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வளவு நாளா இருபத்தேழு நாட்கள் விரதம் இருந்து இந்த இருபத்தி ஏழாவது நாளில் தான் பெருமானோடு கலந்தார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் இந்த பாடலில் நிறைய அணிகலன்கள் அணிவது, இந்த பால் சோறு சாப்பிட்றது, இது எல்லாமே இந்த பாடலிலே வரும். ஏன்னா இவ்வளவு நாளாக வந்து இந்த மார்கழி நோன்பு இருக்கிறதுக்கு வந்து நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடின்னு ரெண்டாவது பாடல்லையே ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருப்பார். ஆனால் இந்த பாடலில் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார நாம் பால் சோறு சாப்பிடலான்னு அந்த கண்ணனை கூப்பிடுவாங்க ஆயர்குல பெண்களெல்லாம். இதிலிருந்து இந்த விரதத்தை, இந்த இருபத்தேழு நாள் விரதம் இருந்து கண்ணனை தரிசித்து அந்த கண்ணனோடு இரண்டர கலந்த நாள் இந்த நாள் வந்து கூடாரவல்லி திருவிழா அப்படின்னு மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுவது உண்டு. அதனால தான் இந்த நாள் ஒரு மிகச்சிறப்பான நாள். இந்த பாசுரமும் ஒரு மிக மிகச் சிறப்பான பாசுரம் அப்படின்னு சொல்லணும். சரி, இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு சொல்றாங்க. கூடார் அப்படின்னா எதிரிகள். அந்த எதிரிகளை வெற்றி கொள்ளுகின்ற சிறப்பு மிக்க கோவிந்தனே அப்படின்னு பாடுறாங்க ஆண்டாள். அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க முதல்லையே. உன்னை நாங்கள் பாடி அருள் பெறுவதற்காக வந்தோம், உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம்னு சொல்றாங்க. உன்னை பாடி உன்னுடைய அருளை பெறுவதற்காக வந்தோம், அருட்செல்வத்துடன் இந்த உலக வாழ்வைக்கு தேவையான பொருட்செல்வமும் தருவாயாக அப்படின்னு கேட்குறாங்க. யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு அருட்செல்வம் மட்டும் போதாதே, இப்ப இருக்கிற இந்த உலகத்துல நம்ம நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தணும் அப்படின்னா பொருட்செல்வமும் தேவையாச்சே அப்படின்னு ஆண்டாள் அவ்வளவு வருடங்களுக்கு முன்னதாகவே எழுதியிருக்கிறார் பாருங்க. அந்த பொருட்செல்வம் இருந்தால் தானே இந்த நாடு புகழ்கின்றது. அதனால அருட்செல்வத்தோடு இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான பொருட்செல்வமும் தரணும். அருட்செல்வத்தையும் அவங்க விடலை. ஏன்னா இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு அருட்செல்வம் தான் தேவை.
அதுவும் வேணும், இப்போ இருக்கிற இந்த உலக வாழ்க்கைக்கு பொருட்செல்வமும் வேணும், அதனால ரெண்டையும் நீ கொடுன்னு கேட்குறாங்க. அதனால கையிலே அணிகின்ற சூடகம், தோளிலே அணிகின்ற பாகுவலயம், காதிலே அணிகின்ற தோடு கர்ணப்பூ, காலிலே அணிகின்ற சதங்கை பாடகம், இது எல்லா அணிகலன்களையும் எங்களுக்கு கொடு, புத்தாடைகளை வழங்கு. அதற்கு அப்புறமாக விரதத்தை நிறைவு செய்கின்ற வகையிலே கூட்டமாக உன்னோடு அமர்ந்து கையிலே நெய் வழிய பால்சோறு சாப்பிடலாம் அப்படின்னு அந்த கண்ணனை கூப்பிடுறாங்க. ஏன்னா அந்த கண்ணனுக்கு பால், நெய், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் தான் ரொம்ப இஷ்டமாச்சே. அதனால தான் இந்த நாளில் அவனுக்கு நெய்வேத்தியமாக இவ்வளவு நாள் விரதம் இருந்து அவனை துயில் எழுப்பி அவனோட அருள் வேணும்னு கேட்டு அவனுடைய தரிசனம் இன்னைக்கு கிடைச்ச உடனே அவனுக்கு என்ன நெய்வேத்தியம் கொடுக்குறாங்கன்னா, பாலிலேயே அந்த முழுக்க முழுக்க பாலிலேயே அந்த அரிசியை சமைத்து அதில் சர்க்கரை போட்டு நல்லா வேக வச்சு அதில் நிறைய முழங்கை வழிவார அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய நெய் ஊற்றி கிண்டி அந்த அக்கார அடிசில்னு சொல்லப்படுகின்ற அந்த நெய்வேத்தியத்தை கண்ணனுக்கு படைத்து கண்ணனை கூப்பிடுகின்றார்கள் ஆயர்குல பெண்கள். கண்ணனினுடைய தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியிலே இந்த இனிப்பான உணவை சாப்பிடுகின்றார்கள். ஏன்னா பால் சோறுங்கிறது பாற்கடலையும் குறிக்கும் இல்லையா? உன்னுடைய தரிசனம் கிடைத்து விட்டது, நாங்கள் நீ பள்ளி கொள்ளுகின்ற பாற்கடலிலே இருப்பது போல உணர்கின்றோம். ஏன்னா உன்னுடைய தரிசனம் அப்படிங்கிறது எங்களுக்கு அவ்வளவு சுகமா இருக்கு, இது நித்திய சுகம் போல இருக்கிறது எங்களுக்கு, இந்த சுகத்தை நீ எங்களுக்கு நிரந்தரமா தரணும்னு இந்த பாடல் மூலமாக முக்தியை கொடு, மோட்சத்தை கொடு, நிரந்தர சுகத்தை கொடுன்னு ஆயர்குல பெண்கள் அந்த கண்ணன் கிட்ட கேட்கிறாங்க. அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஏழாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பல சுவை என அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார், இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இது மாணிக்க வாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஏழாவது பாடல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேன் சிந்தும் மலர்களையுடைய சோலைகளை கொண்ட உத்தரகோசமங்கை தலத்திலே எழுந்தருளிய சிவபெருமானே, திருப்பெருந்துறையிலே வசிக்கின்ற எங்கள் தலைவனே, உன்னுடைய பெயரை சொன்னால் அது பழம் போல இனிக்கின்றது, பால் போல சுவையாக இருக்கின்றது. அது பழ சுவையென அமுதன அரிதற்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி உன்னுடைய பெயரை சொன்னாலே அது பழம் போல இனிக்கின்றது, பால் போல சுவையாக இருக்கின்றது. உன்னை பற்றி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது சிரமமானது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அறிவதற்கு அரிதன அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உன்னை சீக்கிரமாவே எளிதாக பிடித்து விடலாம்னு சொல்றாங்களே, ஆனா அது தேவர்களால கூட செய்ய முடியலையே. உன்னுடைய வடிவம் என்ன அப்படிங்கிறதையும் யாராலையும் யூகிக்க முடியல. இவன் தான் அவனோ என்று அனுமானிக்க திணறுகின்ற தேவர்களுக்கே காட்சி தராத நீ இதோ என் நிஜ வடிவம்னு சொல்லி எங்கள் முன்னால் நிற்கின்றாயே, எங்களை நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறையோ அதை நீ செய்து கொள் அப்படின்னு பெருமான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாங்க இந்த பாடல்ல. மிக மிக அருமையான பாடல் இந்த பாடல். எது எமை பணிகொள்ளும் ஆறு அது கேட்போம்னு சொல்றாங்க. அந்த வரியே இந்த பாடலினுடைய சிறப்பை காட்டுகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடவுள்கிட்ட அதை கொடு இதை கொடுன்னு கேட்கறதுக்கு கடவுளுடைய தரிசனம் கிடைச்சாச்சா, நம்மளுடைய கடவுளை வந்து மனசார நம்ம வழிபாடு பண்றோமா, கடவுள்கிட்ட நீ எது சரின்னு படுதோ அதை செய் அப்படின்னு சரணாகதி அடைஞ்சிடுறது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த கோரிக்கையை விடமும் இது மேலான கோரிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவனுக்கு தெரியுமே நமக்கு என்ன தரணும்னு. அதனால நம்மை அவனிடம் ஒப்படைப்போம், முழுதாக அவனிடம் சரணாகதி அடைவோம், அவன் என்ன தருகின்றானோ அதை ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமா மாணிக்க வாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.